Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியின் ஹஜ் பெருநாள் வாழ்த்து செய்தி. அரசியல்வாதிகளின் பரிதாப நிலை, விகாரிகள் ஆலயங்களில் தஞ்சம். அச்சமூட்டும் செம்மணி புதைக்குழி தொடர்பில் அனுர தரப்பின் அறிவிப்பு. விற்பனை நிலையம் ஒன்றில் தீ விபத்து. அதிக விலை அதிக லாபம், உப்பு தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் முந்தி செல்ல முற்பட்டதால் நேர்ந்த விபரீதம், தூக்கி வீசப்பட்ட இருவர். அரசாங்கத்தின் மின்கட்டண யோசனைக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். நல்லூர் பிரதேச சபையின் பொறுப்பற்ற செயல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். உலக மக்கள் அனைவரின் இதயங்களிலும் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் தியாக உணர்வுகளை உருவாக்கும் ஹஜ் கொண்டாட்டம் உலக அமைதிக்கான ஒரு சிறந்த செய்தியாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புனித ஹஜ் பெருநாளுக்காக வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இஸ்லாமியர்களின் நம்பிக்கையின்படி அல்லாஹ் மீதான இப்ராஹிம் நபியின் பக்தியையும் ஒப்பற்ற தியாகத்தையும் குறிக்கும் ஹஜ் பெருநாள் இஸ்லாத்தின் ஐந்து பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமையாக கருதப்படும் மக்கா ஜாத்திரையின் காரணமாக தனித்துவமானதாக அமைகின்றது. மதம் மானிட சமூகத்தை மனித நேயத்துடன் பூரணப்படுத்தவும் நல்ல சமுதாயத்தை உருவாக்கவும் எதிர்பார்க்கிறது. இந்த ஹஜ் யாத்திரை அர்ப்பணிப்பு மற்றும் தியாக வாழ்க்கை தொடர்பான உதாரணங்களை சித்தரிப்பதுடன் ஹஜ் கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமாகவும் இருக்கின்றது. உண்டு இல்லை என்ற இடைவெளி மற்றும் வேறுபாடுகளை கடந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் உருவாக்குவது ஹஜ்ஜின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும். இந்நாட்டிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள், ஈத் முபாரக் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உயர் அரசு அதிகாரிகள் உட்பட ஐம்பது மேற்பட்ட அரசியல்வாதிகள் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அண்மை காலமாக விகாரைகள் மற்றும் ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்று வருகின்றனர். பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரித்த குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களாகும். சமீபத்திய நாட்களில் இருபதுக்கும் மேற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் கதிர்காம கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்துள்ளதாகவும் ஆலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதேவேளை பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ள உயர் அரசு அதிகாரியொருவர் சிறப்பு பாதுகாப்புடன் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி விகாரைக்கு சென்று தேரர்கள் பலரை சந்தித்து ஆசி பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் இந்தியாவுக்கு சென்ற முன்னாள் அரசியல்வாதியொருவர் அங்குள்ள கோவிலில் மிகப்பெரிய அளவிலான பிரார்த்தனை நடத்தி ஆசி பெற்றுள்ளார். பல்வேறு ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக அரசியல்வாதிகள் உட்பட சுமார் இருபது அரசு அதிகாரிகள் சமீபத்திய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரியாலை செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்த அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அதன் பின்னர் உண்மைகள் வெளிவரும். இது பாரிய மனித புதைகுழி என்று எம்மால் சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் இது தொடர்பில் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வழக்கு விசாரணைகளும் இடம்பெறுகின்றன. எனவே நீதிமன்றம் தான் இது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கும். புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு அரசு தொடர்ந்து நிதி வழங்கும். இந்த புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெற அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என குறிப்பிட்டுள்ளார். குருநாகலில் கிரியுல்ல நகரத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று காலை ஏற்பட்டுள்ளது. தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். தீப்பரவலை கட்டுப்படுத்தும் பணிகளில் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பொதுமக்களுக்கு உப்பு தட்டுப்பாடின்றி கிடைத்தாலும் உப்பின் விலை சந்தையில் கடுமையாக அதிகரித்து காணப்படுவதாக தமக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற கட்டிட தொகுதிக்குள் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் வைத்து அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிக லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உப்பு விலை நியாயமற்ற முறையில் அதிகரிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் உப்பிற்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க இதன்போது எச்சரித்துள்ளார். யாழ் சங்காணி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இதன்போது மாதகல் மேற்கு மாதகல் பகுதியைச் சேர்ந்த கணபதி பிள்ளை உலகேந்திரம் வயது ஐம்பத்தி ஆறு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் இன்னொரு நபரையும் ஏற்றியவாறு சங்கானையிலிருந்து சித்தங்கேணி நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது சங்கானை பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வளைவில் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முற்பட்ட வேளை எதிரே வந்த பட்டாரக வாகனம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதுடன் மற்றவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார கட்டண யோசனையின் சில பிரிவுகள் அரசியலமைப்புக்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி உயர் நீதிமன்றத்தில் ஏழு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம், முன்னணி சோசலிச கட்சியின் விளம்பர செயலாளர் துமிந்த நாகமுவ மற்றும் இலங்கை பசுமை அமைப்பு உள்ளிட்ட ஏழு தரப்பினரால் இவை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் நேற்று நீதியரசர்கள் A H M D Nawaz, Kumudini Wickremesinghe மற்றும் சிரான் குணரத்ன ஆகிய மூவர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இந்த மனுக்களின் விசாரணை பதினோராம் தேதி தொடங்கும் என்று அமர்வு உத்தரவிட்டது. மேலும் குறித்த மனுக்கள் அன்றைய தினம் நீதியரசர்கள் A H M D Nawaz, Arjuna Obeyesekere மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட உள்ளன. முன்மொழியப்பட்ட யோசனை இலங்கை மின்சார சபை தனியார் மயமாக்க முன்மொழிகிறது என்று இந்த மனுக்கள் கூறுகின்றன. இழப்பீட்டுடன் ஊழியர்களின் சேவையை நிறுத்துவது தொடர்பான தெளிவான விதி யோசனையில் இல்லை என்றும் மனுக்கள் கூறுகின்றன. மேலும் சம்பந்தப்பட்ட யோசனையில் உள்ள சில பிரிவுகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி தொடர்புடைய யோசனை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அது நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபையின் பொறுப்பேற்ற வகையில் பல ஆண்டுகளாக அனைத்து கழிவுகளும் கொட்டப்பட்டு வரும் இணுவில் காரைக்கால் குப்பை மேடு நேற்றைய தினம் திடீரென பற்றி எரிந்தது. யாழில் தீயணைப்பு வண்டி இயங்கு நிலையில் இல்லாமையால் உடனடியாக தீயினை அணைக்க முடியாததால் தீ தொடர்ந்து எரிந்தது. இரவு பத்து மணியை தாண்டியும் தீ பற்றி எரிந்த நிலையில் பிரதேச மக்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். இந்நிலையில் நல்லூர் பிரதேச சபையின் பொறுப்பற்ற செயல் தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எதிர்வரும் ஜூன் பத்தாம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதோடு தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.